அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. இந்த காலை ஜெபத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீ நன்மைகளை அனுபவிக்க கூடாது என்று மனிதர்கள், அசுத்த ஆவிகள், சூழ்நிலைகள் போராடுகிற குறித்து நீங்கள் சந்தேகப்படாதங்க. அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதங்க. அல்லேலூயா. நீ நன்மையை காண்பாய். இந்த ஜீவனுள்ள தேசத்தில் உங்கள் குடும்பத்தில் அதிசயம் நடக்கும். சோர்ந்து போகாதங்க. சங்கீதம் முப்பத்தி ஒன்றில் அல்லேலூயா அல்லேலூயா சங்கீதம் சாரி சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணில், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அல்லேலூயா அல்லேலூயா. நான் கெட்டு போயிருப்பேன், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறார் பாருங்க. இந்த ஜீவனுள்ள தேசத்தில், இந்த பூமியில் நீங்கள் நன்மையை பார்ப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் அதிசயம் நடக்கும். ஒருவேளை இன்னைக்கு இருக்க கஷ்டத்தை நீங்கள் நினைத்து அழுது கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற காரியத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கலாம். ஒரு நன்மையை நம்ம பார்க்க முடியலையே, இந்த மனிதன் உள்ளே வந்து இவ்வளோ நம்மளை வேதனைப்படுத்திட்டானே, இந்த சூழ்நிலைகள் வந்து நம்ம குடும்பத்தை உடச்சி போட்டுட்டே என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. போராடுகிற மனிதர்களை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் சங் சங்கீதக்காரன் சொல்கிறாரு பாருங்க, சங்கீதம் இருபத்தேழு வாசிக்கும் பொழுது, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். ஆமே, நம்ம சொல்ல முடியுமா? என் சத்துருக்கள் எனக்கு விரோதம் வாராங்க, என் பகைஞர் வாராங்க, என் பொல்லா பொல்லாத மக்கள் என் மாம்சத்தை பட்சிக்க வாராங்க, என் வியாபாரத்தை பட்சிக்க வாராங்க, என் குடும்பத்தை பட்சிக்க வாராங்க, இனி அவ்வளவுதான் அப்படின்னு தான் வாய் சொல்லுது பாருங்க. ஆனால் இல்லை, தேவனுடைய பிள்ளைகளை தாவீது சொல்லுகிறார், என்னை பட்சிக்க வாராங்க, சத்ரு வாரான், பகைஞர் வாரான், பொல்லாத மக்கள் வாராங்க, ஆனால் அவங்க நெருக்குகையில் அவங்க இடறி விழுந்தார்கள். நம்ம வீட்டில் பிரச்சனை பாடு வரும் பொழுது பாருங்க, நீ தான் காரணம். மனைவியை பார்த்து, கணவனை பார்த்து நீங்கள் தான் காரணம், பிள்ளைகளை பார்த்து நீ தான் காரணம் சொல்லி வீட்டில் பாருங்கள், அதனாலே ஒரு சண்டை வந்துடுது பாருங்கள். அல்லேலூயா. ஆனால் வசனம் சொல்லுது, அல்லேலூயா, இத்தனை பிரச்சனை பாடு உபத்திரம் வந்தாலும் அதுதான் இடறி விழுன்னு சொல்லுங்க நீங்கள். அந்த பிரச்சனை, அந்த பாடு, அந்த உபத்திரம், அந்த மனிதர்கள் இடறி விழுவார்கள். நான் அந்த ஜீவனுள்ள தேசத்தில் நன்மையை காண்பேன்.
அல்லேலூயா. வாயினால் அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை. மரணமும் ஜீவனும் வாயில வச்சுங்க. ஜீவனை நீங்கள் பேசுங்க, மரணத்தை பேசாதங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுங்க. பிள்ளைகளை பார்த்து நீங்களே சபிச்சிடாதங்க. பிள்ளைகள் படிக்கலை, ரட்சிக்கப்படலை, அது கீழ்ப்படியலைன்னு சொல்லி பிள்ளைகளை பார்த்து சப ஜீவனுள்ள தேசத்தில் என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும், என் கணவன் ரட்சிக்கப்படுவார், என் கணவன் மதுபானத்திலிருந்து வெளியே வருவார், விபச்சார வேஷத்திலிருந்து வெளியே வருவார்கள், என் தரித்திரம் ஓயும், என் கடன் பிரச்சனை மாறும், இந்த ஜீவனுள்ள தேசத்தில் நன்மையை நான் பார்ப்பேன்னு சொல்லுங்க தேவனுடைய பிள்ளைகளை. குழப்பங்கள், பிரச்சனை, பாடு வரும் பொழுது உங்கள் வாய்கள் ஆமே நன்மையை பேசட்டும். சூழ்நிலை பார்த்து நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் நீங்கள் சந்தேகப்படாதங்க. வார்த்தை சொல்லுது பாருங்க, தாவீது சொல்றாரு, என் தகப்பனும் தாய் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவா. இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் பாருங்க, தாய் தகப்பன் இப்போ ஒரு பிள்ளையை நேசிக்காங்க, ஒரு பிள்ளையை நேசிக்க மாட்டேங்காங்க. அதனால பாருங்க, சொத்துகள் ஒரு பிள்ளை கொடுக்காங்க, ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டேங்காங்க. நீங்கள் கவலைப்படாதங்க. அல்ல இல்லையா, தகப்பன் தாயும் கைவிட கர்த்தர் உங்களை கைவிட மாட்டா. இல்லை தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், தாய் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வா. எனக்கு தாய் இல்லை தகப்பன் இல்லை உண்மைதான், சொத்து இருந்து கொடுக்க மாட்டேங்காங்க உண்மைதான், ஆனால் அந்த ஜீவனுள்ள திசை நன்மை எனக்கு காண்பை கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அவங்க தரலனாலும் பரவாயில்ல, என் இயேசு எனக்கு தருவார். இந்த திசை நன்மையை எனக்கு காண்பேன்னு சொல்லுங்க தேவனுடைய பிள்ளைகளை. அதனால தான் பாருங்க, ஆடுகளை மேய்த்த தாவீது அரசனாய் மாறி போனார் பாருங்க. இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். சுற்றிலும் சத்துரு தான், நான் செத்து போயிடுவேன், நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லலை பாருங்க. சுற்றிலும் சத்துரு தான், ஆனால் என் தலை உயர்த்தப்படும். இன்னைக்கு உங்களை சுற்றிலும் சத்துரு இருக்கலாம். வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில், உங்கள் கம்பெனியில், உங்கள் வீட்டை சுற்றி சத்துரு இருக்கலாம். பயந்து போகாதாங்க, தேவனோடு சஞ்சரிங்க. நீங்கள் அவரோடு கூட இணைந்து ஆமை நீங்கள் வாழும் பொழுது ஆமை சுற்றி சத்துரு வந்தாலும் உங்கள் தலை உயர்த்தப்படும். தாவீது பாருங்க, ஆடுகளை மேய்த்தவன் துதித்து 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 அரசனாய் மாறி போனார் பாருங்க. இன்னைக்கு துதித்து துதித்து உங்கள் பிள்ளைகள் அரசனாய் மாற வேண்டுமா? நீங்கள் துதித்து துதித்து உங்க குடும்பம் ஆமே நன்மை காணணுமா? விசுவாசம்னு அறிக்கையிடுங்க. தேவனுடைய சமூகத்தை நீங்கள் நாடுங்க. கர்த்தர் வெளிச்சம் என் ரட்சிப்பும் ஆனார், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் ஜீவனின் பலன் யாருக்குன்னு அஞ்சு. எவ்வளவு தைரியமா சொல்றாரு தாவீது. நன்மைகளையே நீங்க அனுபவிக்க முடியாமல் அழுது கொண்டிருக்கலாம். என் நன்மையை நீங்க அனுபவிப்பீங்க. ஆமேன். சூழ்நிலைகளுக்கு விரோதமாக போராடலாம், ஆனால் கர்த்தரோடு கூட அலை நீங்கள் வாழும் பொழுது அலை நீங்கள் சந்தேகப்படாதங்க. இந்த ஜீவனுள்ள தேசத்தை நன்மையை காண்பீர்கள். உன் குடும்பம் செழித்து இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், உன் வியாபாரத்தை கர்த்தர் ஆசை மீண்டும் நீங்கள் எழும்புவீர்கள், நன்மையை காண்பீர்கள். விசுவாச அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை இந்த குடும்ப இந்த ஜீவனத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பா. உங்களை அதிசயம் நடக்கும்.
அல்லேலூயா. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா. ஏசப்பா நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நன்மைகளை அனுபவிக்க முடியாதபடி உம்முடைய பிள்ளைகளப்பா, சூழ்நிலைகள் ஒன்றும் சரியில்லை, மனிதர்கள் அசுத்தாவிகள் பிள்ளைகள் நெருக்குகிறது ஏசப்பா. இன்னைக்கு சந்தேகப்பட்டு கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா, பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராய் அனுப்பி அருளப்படுது. நன்மை நீ காண்பாய், இந்த ஜீவனுள்ள தேசத்தில் இந்த பூமியில நன்மை காண்பாய், உன் குடும்பத்தில் அதிசயம் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்படியே இந்த வார்த்தையின்படி நடக்கட்டும், நடக்கட்டும். ஜீவனுள்ள தேசத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆமென். அல்ல பிரியமானவனே, உன் ஆத்தும வாழுது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமான்னு சொன்னீங்கப்பா. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். இந்த ஜீவனுள்ள தேசத்தில் வியாதி இல்லாத வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்கப்பா. இந்த பூமியில் நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஒரு சொந்த வீட்டை கொடுத்து ஆசீர்வாதி. கட்டுகளை ஒட்டைக்கிறான், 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 ஒட்டைக்கிறேன் சிவநாமத்தில். நல்லா படித்து வேலை கிடைக்க உதவி செய்யுங்க. இயேசு. பெற்றோர் கீழ்ப்படிய உதவி செய்யுங்க. மதுபானத்திலிருந்து பிள்ளைகளை மீட்டு எடுங்க. அல்லேலூயா. நன்றிப்பா. குட்டி பரலோகமாய் வீடு மாறட்டும் தகப்பனே. காலைதோறும் உடைய கிருபை போதும். உடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லைப்பா. உடைய இரக்கத்தை காண்பீங்கப்பா. அல்லேலூயா. விசுவாசமான வார்த்தைகளை பேச உதவி செய்யும். அவிசுவாசமான வார்த்தையை எடுத்து போடும். இளவயதின் பாவங்களை மிருதங்களை மன்னி நினையாதிரு சுவாமி. அல்லேலூயா. உடைய காருண்யங்கள் உடைய பிள்ளைகளை பெரியவனாய் மாற்றட்டும். அல்லேலூயா. தந்தை தாய் கைவிட்டல் கைவிடவே மாட்டீங்கப்பா. அல்லேலூயா. நன்றி. அக்கினி அக்கினி இறங்கட்டும், அக்கினி அக்கினி இறங்கட்டும். குடும்பத்தார் மேலே அக்கினி இறங்கட்டும். அழுது புலம்புற பிள்ளைகள் நன்மையை காண முடியாதபடி புலம்புற பிள்ளைகள் மேலே அக்கினி இறங்கட்டும். நன்மை பெற்றுக்கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினால். இந்த குடும்பத்தில் அதிசயம் நடக்கட்டும். கற்பதி கனிக்கா காத்திருக்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நடப்பதாக. திருமணத்தை காத்திருக்க திருமணம் நடப்பதாக. வேலை காத்திருக்க வேலை கிடைக்கட்டும். எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நல்ல வேலை கிடைக்க உதவி செய்யும். படிக்க விசேஷ ஞானம் கொடும். கணவன் மேலே, மனைவி மேலே, குடும்பத்தார் வருமானத்தில், வாகனத்தில், சிலிண்டரில், சாப்பாட்டில், எல்லாவற்றிலும் உடைய பாதுகாப்பு இறங்கட்டும் டேடி. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. உமக்கு கோடி கோடி நன்றி. இந்த நாள் முழுதும் ஏந்தி சுமந்து தப்புவியும். இந்த நாள் ஒரு அதிசயம் நடப்பதாக. இது அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும், அதிசயம் செய்கிற நாளாக இருக்கட்டும். கர்த்தர் முன் சென்று தடைகளை ஒட்டச்சு அதிசயம் நடத்துவீராக, வழியை உண்டாக்கி கொடுப்பீராக டேடி. ஹாலை லூயா, ஹாலை லூயா, ஹாலை லூயா, ஹாலை லூ. மூடின கதவு திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். காலியான பாத்திர நேரம் ஊழிஞ்சிற குடும்பங்களை ஆசீர்வதியும். தேவைகளை சந்தி அபிஷேகத்தை கொடும், ஆத்துமாக்களை கொடும், தேவைகளெல்லாம் சந்தித்து ஆசீர்வதியும். எல்லாவற்றையும் கையில் ஒப்பு கொடுக்கிறையே வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.